நடிகர் விஜய் அவர்களோட கோட் திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாகி இருக்கு. கடந்த அக்டோபர் மாதம் தளபதி சிக்ஸ்டி எயிட் அப்படிங்கிற பெயர்ல இந்த படத்தோட படப்பிடிப்பை தொடங்கினாங்க. இப்போ ரொம்பவே பரபரப்பா நடந்துட்டு இருக்கிற இந்த படத்தோட படப்பிடிப்பு ரஷ்யால நடக்குது அப்படின்னு படக்குழு தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிக்கிற இந்த படத்தை இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் இயக்குறாரு. இதுல நடிகர்கள் பிரபுதேவா, பிரசாந்த், ஸ்னேகா, லைலா, மோகன் உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடிக்க இருக்கிறதா படக்குழு தரப்புல இருந்து அறிவிச்சிருக்காங்க. இதனாலே ரசிகர்கள் மத்தியில இந்த படம் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துக்கு இயக்குனர் யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைக்கிறாரு. கடந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வெளியான புதிய கீதை படத்துக்கு அப்புறமா நடிகர் விஜய் அவர்களும் யுவன் சங்கர் ராஜா அவர்களும் சேர்ந்து கொடுக்கிற படம் இது அப்படிங்கறதுனால எல்லா தரப்பு ரசிகர்களுமே இந்த படத்தை ரொம்ப எதிர்பார்க்கறாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்ல, லியோ படத்தோட மாபெரும் வெற்றிக்கு அப்புறம் நடிகர் விஜய் அவர்கள் கொடுக்கிற படம் இது அப்படிங்கறதுனாலையும் இயக்குனர் venkat prabhu அவர்கள் நடிகர் அஜித்தை வச்சு கொடுத்த மங்காத்தா படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சது. இன்னுமே அஜித் ரசிகர்கள் எல்லாருமே அந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நடிகர் விஜயோட அவர் சேர்ந்து பணியாற்றுற இந்த படம் இது அப்படிங்கறதுனாலையும் ரசிகர்களுக்கு மத்தியில இந்த படம் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த சூழ்நிலையில கடந்த ஜனவரி மாசம் இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக்கும் டைட்டிலும் படக்குழு வெளியிட்டாங்க. அதுல விஜய் அவர்களோட தோற்றத்தை பார்த்துட்டு இது ஒரு சயின்ஸ் பிக்ஷன் படமா இருக்கலாம், இல்ல விஜய் அவர்கள் ரெட்டை வேடத்துல நடிச்சிருக்கலாம் அப்படின்னு பல கருத்துக்கள் சமூக வலைதளங்கள்ல பரவுச்சு. இது சமூக வலைதளங்கள்ல ரொம்ப பெரிய பேசு பொருளாவும் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த சூழ்நிலையில இந்த படம் எப்ப வெளியாக போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை படத்தோட தயாரிப்பு நிறுவனம் தங்களோட எக்ஸ் தளத்துல அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த படம் வர செப்டம்பர் அஞ்சாம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வெளியாக போறதா சொல்லியிருக்காங்க. நடிகர் விஜய் அவர்களும் தன்னோட எக்ஸ் பதிவுல இதை பதிவிட்டிருக்கிறாரு. ரசிகர்கள் எல்லாருமே இதை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க. அஞ்சாம் தேதி தியேட்டர்ல போய் இந்த படத்தை பார்க்கறதுக்கு எல்லாருமே ஆவலா காத்துட்டு இருக்கிறதாகவும் இதுல வந்து பதிவிட்டு இருக்காங்க. தமிழ் சினிமால பொருளாதார ரீதியா ரொம்பவே நல்ல ஹிட் கொடுக்கக்கூடிய ஒரு நடிகர் விஜய் அவர்கள் தான். அந்த வகையில இந்த படம் எந்த அளவுக்கு வெற்றி அடைய போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்ல, நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறதாகவும் சினிமாவிலிருந்து ஓய்வு பெற போறதாகவும் அதிகாரப்பூர்வமாவே அறிவிச்சிட்டாரு. இந்த கோட் திரைப்படத்துக்கு அப்புறமா இன்னும் ஒரு படம் தான் அவர் நடிக்க இருக்கிறாரு. அதனாலவே விஜய் ரசிகர்கள் அதுவும் முதல் நாள் தியேட்டர்ல போய் தான் விஜய் படத்தை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்கிற ரசிகர்கள் எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப ஒரு முக்கியமான படமாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் வர செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெளியாக போகுது. எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நடிகர் விஜய் அவர்களோட கோட் திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாகி இருக்கு. கடந்த அக்டோபர் மாதம் தளபதி சிக்ஸ்டி எயிட் அப்படிங்கிற பெயர்ல இந்த படத்தோட படப்பிடிப்பை தொடங்கினாங்க. இப்போ ரொம்பவே பரபரப்பா நடந்துட்டு இருக்கிற இந்த படத்தோட படப்பிடிப்பு ரஷ்யால நடக்குது அப்படின்னு படக்குழு தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிக்கிற இந்த படத்தை இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் இயக்குறாரு. இதுல நடிகர்கள் பிரபுதேவா, பிரசாந்த், ஸ்னேகா, லைலா, மோகன் உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடிக்க இருக்கிறதா படக்குழு தரப்புல இருந்து அறிவிச்சிருக்காங்க. இதனாலே ரசிகர்கள் மத்தியில இந்த படம் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துக்கு இயக்குனர் யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைக்கிறாரு. கடந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வெளியான புதிய கீதை படத்துக்கு அப்புறமா நடிகர் விஜய் அவர்களும் யுவன் சங்கர் ராஜா அவர்களும் சேர்ந்து கொடுக்கிற படம் இது அப்படிங்கிறதுனால எல்லா தரப்பு ரசிகர்களுமே இந்த படத்தை ரொம்ப எதிர்பார்க்கறாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்ல, லியோ படத்தோட மாபெரும் வெற்றிக்கு அப்புறம் நடிகர் விஜய் அவர்கள் கொடுக்கிற படம் இது அப்படிங்கிறதுனாலையும் இயக்குனர் venkat prabhu அவர்கள் நடிகர் அஜித்தை வச்சு கொடுத்த மங்காத்தா படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சது. இன்னுமே அஜித் ரசிகர்கள் எல்லாருமே அந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நடிகர் விஜயோட அவர் சேர்ந்து பணியாற்றுற இந்த படம் இது அப்படிங்கிறதுனாலையும் ரசிகர்களுக்கு மத்தியில இந்த படம் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த சூழ்நிலையில கடந்த ஜனவரி மாசம் இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக்கும் டைட்டிலும் படக்குழு வெளியிட்டாங்க. அதுல விஜய் அவர்களோட தோற்றத்தை பார்த்துட்டு இது ஒரு சயின்ஸ் பிக்ஷன் படமா இருக்கலாம், இல்ல விஜய் அவர்கள் ரெட்டை வேடத்துல நடிச்சிருக்கலாம் அப்படின்னு பல கருத்துக்கள் சமூக வலைதளங்கள்ல பரவுச்சு. இது சமூக வலைதளங்கள்ல ரொம்ப பெரிய பேசு பொருளாவும் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த சூழ்நிலையில இந்த படம் எப்ப வெளியாக போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை படத்தோட தயாரிப்பு நிறுவனம் தங்களோட எக்ஸ் தளத்துல அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த படம் வர செப்டம்பர் அஞ்சாம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வெளியாக போறதா சொல்லியிருக்காங்க. நடிகர் விஜய் அவர்களும் தன்னோட எக்ஸ் பதிவுல இதை பதிவிட்டிருக்கிறாரு. ரசிகர்கள் எல்லாருமே இதை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க. அஞ்சாம் தேதி தியேட்டர்ல போய் இந்த படத்தை பார்க்கறதுக்கு எல்லாருமே ஆவலா காத்துட்டு இருக்கிறதாகவும் இதுல வந்து பதிவிட்டு இருக்காங்க. தமிழ் சினிமால பொருளாதார ரீதியா ரொம்பவே நல்ல ஹிட் கொடுக்கக்கூடிய ஒரு நடிகர் விஜய் அவர்கள் தான். அந்த வகையில இந்த படம் எந்த அளவுக்கு வெற்றி அடைய போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்ல, நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறதாகவும் சினிமாவிலிருந்து ஓய்வு பெற போறதாகவும் அதிகாரப்பூர்வமாவே அறிவிச்சிட்டாரு. இந்த கோட் திரைப்படத்துக்கு அப்புறமா இன்னும் ஒரு படம் தான் அவர் நடிக்க இருக்கிறாரு. அதனாலவே விஜய் ரசிகர்கள் அதுவும் முதல் நாள் தியேட்டர்ல போய் தான் விஜய் படத்தை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்கிற ரசிகர்கள் எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப ஒரு முக்கியமான படமாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் வர செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெளியாக போகுது. எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.